இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல டைரக்டரான பார்த்தகோஷ் அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாலிவுட் இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே சூப்பரான டைரக்டர்களில் ஒருத்தர் தான் பார்த்தகோஷ் அவர்கள். இவர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட படங்கள் இயக்கியிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் உதவி இயக்குனராக இருந்தார். அண்ட் அதற்கப்புறம் நூறாவது நாள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா அங்கே மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து நானா பட்டேக்கர், மனிஷா கொய்ராலா இவங்களோட நடிப்பில் வந்திருந்த அக்னி சாட்சி அப்படிங்கிற படமுமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அண்ட் இந்த படங்களின் வெற்றியின் மூலியமா அவர் கவனிக்கத்தக்க இயக்குனராக மாறியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்குமே அவர் ஏகப்பட்ட படங்களை இயக்கியிருந்தார். இதற்கிடையில அவர் ப்ரொடியூசர் அவதாரம் எடுத்து ஏகப்பட்ட படங்கள்ல ப்ரொடியூஸும் பண்ணியிருந்தாரு. அதுலேயும் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்தாரு. கடந்த சில வருடங்களாகவே அவங்க மனைவியோட அவர் மும்பையில் ஒரு முக்கியமான இடத்துல வசிச்சு வந்துட்டு இருந்தாரு. அண்ட் இந்த ஒரு நிலையில நேற்று காலையில அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்து எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அண்ட் அவருக்கு மிகப்பெரிய அளவில் உடம்புல ஏதாவது நோய் இருக்க மாதிரியோ இல்லை அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியோ எப்போதுமே அவங்க சொன்னதே கிடையாது. அவர் எப்போதும் போல ஆரோக்கியமாக தான் இருந்திருக்காரு. சடனாக அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி ரசிகர்களுக்கும் சரி அவரோட அபிமானர்களுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னைக்கு அவரோட உடல் வந்து நல்லடக்கம் பண்ண போகுது. இந்த ஒரு நிலையில தொடர்ந்து பாலிவுட் ப்ராப்ளங்களும் சரி ஒரு சில ரசிகர்களும் சரி தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க யோகி பாபு அவர்கள் ஹீரோவா நடிக்க அந்த படத்தை ஜெயம் ரவி அவர்கள் சாரி அதாவது ரவிமோகன் அவர்கள் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல் அபிஷியலா வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆவலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். tamil சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் ஜெயம் ரவி. கடைசியா இவரோட நடிப்பில் வந்திருந்த படங்கள் மிகப்பெரிய அளவில் போகல. அண்ட் அடுத்து கராத்தே பாபு ரிலீஸ் ஆக காத்திருக்கு. அதை தொடர்ந்து கார்த்திக் யோகி அவர்களோட டைரக்ஷன்ல ஒரு புதிய படம் பண்ண போறாரு. அந்த படத்தை இவர் தான் தயாரிக்கவும் போறாரு. இந்த ஒரு நிலையில இவர் மறுபடியும் புதுசாக இயக்குனர் அவதாரம் எடுக்க போறாரு அப்படிங்கிற தகவல் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அபிஷியலா யாரும் சொல்லாம இருந்தாங்க. பட் யோகி பாபு அவர்கள் அபிஷியலா ஷேர் பண்ணியிருக்காரு. யோகி பாபு தான் அந்த படத்தோட ஹீரோவாமா, முழுக்க முழுக்க அந்த படம் காமெடி படமா இருக்க போகுதாமா. அண்ட் இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா புதிய படம், அந்த படத்தோட ஃப்ரீ ஷெடியூல்ல இந்த படத்தோட கதை அது மட்டும் இல்லாமல் லொகேஷன் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பார்க்க போறாராமா. வர செப்டம்பர்ல இந்த ஒரு படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னும் கண்டிப்பா இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாகியிருக்கு. ஜெயம் ரவி அவர்களை நம்ம ஹீரோவா பல படங்கள்ல பார்த்துருக்கோம், ஏன் வில்லனா கூட ஒரு சில படங்கள்ல பார்த்துருக்கோம். பட் அவரு ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டரா இதுக்கப்புறம் வரப்போறாரு. இந்த ஒரு புதிய பரிமாணம் அவரோட லைஃப்ல, அதுவும் குறிப்பாக சினிமா லைஃப்ல எந்த மாதிரியான விளைவுகள் கொடுக்க போகுது, இல்லை மிகப்பெரிய ஹிட்டாக போகுதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அண்ட் முதல் படமே யோகி பாபு அவர்கள் கூட அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து யோகி பாபு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு புது காம்போவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகுமா? மறக்காம உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.